தூத்துக்குடி மாவட்டம் மாறுமுகமங்கலம் பகுதியை சேர்ந்த பட்டியலினம் சமூக இளைஞரான மென்பொருள் பொறியாளர் கவின் கடந்த 27ஆம் தேதி திருநெல்வேலி KTC நகரில் வைத்து வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். இந்த சம்பவத்தில் இவர் காதலித்ததாக கூறப்படும் பெண்ணின் சகோதரன் சுர்ஜித் பாளையங்கோட்டை காவல் நிலையத்தில் சரணடைந்த நிலையில் சுர்ஜித் மற்றும் அவரது பெற்றோரான சரவணன் மற்றும் கிருஷ்ணகுமாரி ஆகியோர் மீது முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டது. தொடர்ந்து சுர்ஜித்தை பாளையங்கோட்டை போலீசார் கைது செய்தனர். அவரது பெற்றோரான சிறப்பு காவல் படை உதவி ஆய்வாளர்கள் சரவணன், கிருஷ்ணகுமாரி ஆகிய இருவரும் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டனர். இந்த வழக்கில் கைது செய்யப்பட்ட சுர்ஜித் குண்டர் தடுப்பு சட்டத்தில் சிறையில் அடைக்கப்பட்ட நிலையில் சுர்ஜித்தின் தந்தை SI Saravanan நெல்லை மாநகர போலீசாரால் நேற்று கைது செய்யப்பட்டார். இருப்பினும் அவரது தாயையும் கைது செய்தால் மட்டுமே கவின் செல்வ கணேஷின் உடலை வாங்குவோம் என உறவினர்கள் தொடர்ந்து போராட்டம் நடத்தி வந்தனர். இந்நிலையில் நெல்லையில் ஆணவ கொலையான கவின் செல்வ கணேஷ் உடல் அவரது தந்தை சந்திரசேகர், தம்பி பிரவீன் ஆகியோரிடம் ஒப்படைக்கப்பட்டது. 5 நாட்களுக்கு பின்னர் கவினின் உடலை உறவினர்கள் பெற்றுக் கொண்டுள்ளனர். முன்னதாக நேற்று காதல் விவகாரத்தில் கொலை செய்யப்பட்ட IT ஊழியர் கவின் செல்வ கணேஷ் பெற்றோர் மற்றும் குடும்பத்தினரை தூத்துக்குடி மக்களவை தொகுதி உறுப்பினர் கனிமொழி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் ஆகியோர் சந்தித்து ஆறுதல் கூறினர். இது தொடர்பாக புதிய தமிழகம் கட்சியின் தலைவர் கிருஷ்ணசாமி வெளியிட்டுள்ள அறிக்கையில் கவினின் தந்தை சந்திரசேகர் மற்றும் மாறுமுகமங்கலம் சுற்று வட்டாரம் தேவேந்திர குல வேளாளர்கள் 5 நாட்கள் நடத்திய வீரமிகு போராட்டம் வீணடிக்கப்பட்டிருக்கிறது. கவின் கொலைக்கு தூண்டுதலாக இருந்த கொலையாளி சுர்ஜித்தின் பெற்றோர்களான காவல் துணை ஆய்வாளர்கள் சரவணன் மற்றும் கிருஷ்ணவேணி மற்றும் பல மாதங்களுக்கு முன்னரே கவின் சுபாஷினி நட்பை முறிக்க முயன்றும் இக்கொலைக்கு ஏதாவது வகையில் காரணமாக இருந்த ஆய்வாளர் காசி பாண்டியனையும் வழக்கில் சேர்க்க வேண்டும் என்பதை கவினின் தந்தை சந்திரசேகர் அவர்களின் மிக முக்கிய கோரிக்கைகளாகும். ரூபாய் கோடியே ஆனாலும் நிதி வேண்டாம், நீதிதான் வேண்டும் என்பதே கவின் தந்தையின் ஆணித்தரமான கோரிக்கையாக இருந்தது. எந்த ஒரு வழக்கிலும் அரசியல் தலையீடு இருக்கக்கூடாது. குறிப்பாக கொலை குற்றம் போன்ற பெரிய குற்றங்களில் எவ்வித தலையீடும் இருக்கக்கூடாது என்பதே நியதி. ஆனால் இரண்டு முக்கியமான அமைச்சர்களும் அக்காவும் புரோக்கர்களும் அங்கேயே முகாமிட்டு அவர்களின் கோரிக்கையை நீத்து போக செய்தும் எப்படியாவது கவினின் உடலை வாங்க வைக்க பல வழிகளை கையாண்டுள்ளனர். 27 வயது இளைஞர் பட்டப்பகலில் படுகொலை செய்யப்பட்ட நிகழ்வு இது. குற்றவாளிகள் மறைக்கப்படும் பொழுது அதை வெளிக்கொணர பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் அன்னம் தண்ணீர் கூட இல்லாமல் 5 நாட்களாக போராடி வந்தனர். நடுநிலையோடு நின்று நீதியை நிலைநாட்ட வேண்டியவர்கள் குற்ற செயலுக்கு துணை போவது எந்த விதத்தில் நியாயம்? முதல் தகவல் அறிக்கையிலேயே குற்றவாளியின் தாயார் கிருஷ்ணவேணியின் பெயர் இருக்கும் பொழுதும் உடனடியாக அவரையும் கைது செய்திருக்க வேண்டுமா இல்லையா? குற்றவாளிகளை தப்பிக்க விட்டுவிட்டு மகனை இழந்த பெற்றோரை சமாதானப்படுத்துவதும் அவர்களுக்கு அழுத்தம் கொடுப்பதுமாக கடந்த 4 நாட்களில் அமைச்சர்களும் அதிகாரிகளும் செயல்பட்டிருக்கிறார்கள். போதாக்குறைக்கு பழைய மற்றும் புது புது கட்ட பஞ்சாயத்து பேர் வழிகளும் பயன்படுத்தப்பட்டுள்ளன. இப்பொழுது ஒரு தலை பட்சமாக செயல்படக்கூடியவர்கள் வழக்கை எப்படி நேர்மையாக நடத்துவார்கள்? தென் தமிழகத்தில் பல 4 வருடங்களாக நடந்து வரும் மிருகத்தனமான சாதி வெறி கொலைகளின் தொடர்ச்சியாகும். ஆத்திரத்திலோ அல்லது கோபத்திலோ நடந்தேறிய கொலை அல்ல. கொலையாளி பல நாட்கள் அரிவாள் பயிற்சி எடுத்துள்ளதும் பல கொலையாளிகளுடன் தொடர்பில் இருந்த செய்திகளும் சமூக வலைதளங்களில் வந்த வண்ணம் உள்ளன. நன்கு திட்டமிட்டு நடத்திய கொலையே இது. குறிப்பாக தேவேந்திர குல வேளாளர் ஒரு குறிப்பிட்ட இன மக்களுக்கு எதிரான போராகும். கொலையாளிகளின் குடும்பத்தார்கள், அவனுக்கு அரிவாள் பயிற்சி கொடுத்தவர்கள், பஞ்சாயத்து செய்த காவல்துறை அதிகாரிகள், ஓய்வு பெற்ற உயர் அதிகாரிகள் அனைவரும் வழக்கின் வளையத்திற்குள் கொண்டுவரப்பட வேண்டும் என்பதே கவின் பெற்றோர்களின் ஒற்றை கோரிக்கையாக இருந்தது. இதை எப்படியாவது நீர்த்து போக செய்யவும் கவினின் சடலத்தை வாங்கவும் ஆசை வார்த்தைகள், அச்சுறுத்தல்கள் என பல வழிகளிலும் புரோக்கர்களின் துணையுடன் அழுத்தம் கொடுக்கப்பட்டது எவ்விதத்தில் நியாயம்? திருநெல்வேலியை மையமாக வைத்து செயல்பட்டு வரும் கட்ட பஞ்சாயத்து பேர் வழிக்கும் தமிழக அமைச்சர்களுக்கும் என்ன சம்பந்தம்? அந்த நபருடன் அமைச்சர்கள் வர வேண்டிய அவசியம் என்ன? புதிது புதிதாக சினிமாவால் முகவரி பெற்றவர்களும் தன் சொந்த சாதிக்கே குந்தகம் விளைவிக்கிறார்கள். வேங்கை வயல் கிராமத்தில் குடிநீரில் மலம் கலந்து 3 வருடங்கள் ஆகியும் 4 சட்டமன்ற உறுப்பினர்கள், 2 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருந்தும் ஒன்றும் செய்ய முடியவில்லை. அங்கு அடிமைகளைப் போல செயல்பட்டு விட்டு வீரத்தோடு போராடக்கூடிய மக்களின் உறுதியை நிலைகுலைய செய்ததற்காகவாம் டெல்லியிலிருந்து ஓடோடி வந்தீர்கள். மலையைப் போல நிலைகுலையாமல் இருந்து வந்த கவினின் தந்தை சந்திரசேகரையும் நிலைகுலைய வைத்து பிரேதத்தை வாங்கி கொடுத்தும் உங்களின் அரசு விசுவாசத்தை அப்படியே முழுமையாக காட்டிவிட்டீர்கள். கொலை செய்தவன் உற்ற துணையாக நின்ற குடும்பத்தார், உற்றார் உறவினர், ஆயுத சப்ளை செய்தவர்கள், பாடி வண்டிகளான புரோக்கர்கள் அனைவரும் நீதிமன்றத்தில் முன்னிறுத்தப்படும் நிலை விரைவில் உருவாகும். அதற்கு புதிய தமிழகம் என்றென்றும் துணை நிற்கும். கவின் உடல் எரிக்கப்பட்டிருக்கலாம், நீதியை எரிக்க முடியுமா? தென் தமிழகத்தில் அதிகரித்து வரும் சாதி முற்றாக அணைக்கப்படும் காலம் உருவாகும் என கிருஷ்ணசாமி தெரிவித்துள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.